வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், சாலை போடுதல், கட்டிடப் பணிகள் ஆகிய பொது பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 8 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே அறுவடை விவசாயிகள். வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி விலகி போக போகிறது. தமிழக கடற்கரைக்கு அப்பாலும் இல்லை, நெருங்கியும் இல்லை. சற்று நெருக்கமாக இருந்து கொண்டு கிழக்கு காற்றை தமிழ்நாட்டில் ஏற்றினாலும் குளிர்விக்கும் காற்று தமிழ்நாட்டின் கடலோரம் இல்லாத காரணத்தினாலே குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தாமல் வறண்ட காற்றாக இருக்கிறது. மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கேரளாவில் நுழையும் உயரழுத்தம் வெப்பமடைந்து லேசாகி மேலடுக்கிலே கடலோரம் பயணிக்கிறது. நிகழ்வை நோக்கி கீழடுக்கிலே வறண்ட காற்றாக கடலோரம் வர இருக்கிறது. 3 நாட்களுக்கு மட்டும் இடைவெளி கொடுக்க இருக்கிறது மழைப்பொழிவிலே. ஆனால் கேரளா எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் லேசான இடிமழை பொழிவு இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகடலோரத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். கன்னியாகுமரி, திருநெல்வேலியில கண்டிப்பாக மாலை இரவிலே ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவை, இடிமழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆக 2-3 இடத்தில் மட்டும்தான் வாய்ப்பு. ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, அடுத்தது ஆந்திர எல்லையோர திருவள்ளூர் மற்றும் சென்னை உள்ளிட்ட பகுதிகள். இந்த இடத்துல மட்டும் லேசான மழைப்பொழிவை கொடுக்க சாதகம் இருக்கு. பிற இடங்கள்ல வாய்ப்பில்லை. இப்படித்தான் 3 நாட்களுக்கு இருக்கும். இது அறுவடை விவசாயிகளுக்கு சாதகம் கொடுக்கும். மஞ்சள் அறுவடை, நிலக்கடலை அறுவடை போன்றவற்றிற்கு. ஆனால் நிலக்கடலை அறுவடைக்கு ஒரு மழை பெய்த பிறகு, ஒரு மழை பெய்தால் நிலக்கடலை பிடுங்குவதற்கு எளிதாக இருக்கும் என்று மழை எதிர்நோக்கி இருந்தார்கள். அந்த மழைப்பொழிவு இப்பொழுது இல்லாமல் இருக்கிறது. இதன் காரணமாக தண்ணீர் பாய்ச்சி நிலக்கடலையை பிடுங்கலாம், அல்லது காத்திருந்து வரக்கூடிய நாட்கள் வெப்பச்சலன இடிமழை பொழிவு 11ஆம் தேதிக்கு மேல் இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் வரும். 11ஆம் தேதிக்கு பிறகு மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வேகம் குறைந்து மெல்ல நகரும் காற்றாக வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்க கடலோரம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வரக்கூடிய காற்றை கிழக்கிலிருந்து உள்ளே நுழையக்கூடிய காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு கரையோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றும், ராமேஸ்வரம், தூத்துக்குடி கடலோரம் தொட்டு இலங்கை தரை மீது பயணிக்கக்கூடிய தெற்கு காற்றும், தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றும், வரக்கூடிய 11லிருந்து 16ஆம் தேதி வரை வலுவாக வேகமாக பயணிக்காமல் மெல்ல நகரும் காற்றாக இருக்கும் என்பதனால கொஞ்சம் வலுவாக இருந்தாலும் மாலை நேரத்தில் உள்ளே நுழையும் வகையில் இருக்கும் என்பதனால மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை கிழக்கு திசையில மதியத்துக்கு மேல் உள்ளே நுழைந்து குளிர்வித்து இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது 11ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும். ஆகவே அந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று படிப்படியாக மதியம் தொடங்கி மாலை இரவு வரை மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். நள்ளிரவு அதிகாலையில கடலோரமும் கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்தில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும். ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி 11ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை இருக்கிறது. இதில் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கக்கூடிய நாள் 11லிருந்து 16 வரை. மழை இல்லாத நாள் வரக்கூடிய 3 நாள். அதிலும் 3 இடங்களில் மட்டும் மழை இருக்கும். கேரள எல்லையோரம் மற்றும் கன்னியாகுமரி மற்றும் ஆந்திர எல்லையோரத்தில் ஒரு இடங்களில் மட்டும் மழை இருக்கும். பிற இடங்களில் மழை வாய்ப்பில்லை. அறுவடை விவசாயிகள் இதில் இந்த அறிக்கையை கேட்டு திட்டமிட்டுக் கொள்ளவும். அடுத்தது பூச்சி விரட்டி அடித்தல். பூச்சி விரட்டி அடித்தலுக்கு 3 நாள் உகந்த நாள், நன்றாக வெயில் அடிக்கும். உலர்த்துதலுக்கும் இந்த 3 நாள் மிகச்சிறப்பான நாள் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் உலர்த்தலாம், பூச்சி விரட்டி அடிக்கலாம். அதே நேரத்தில் ஆந்திர எல்லையோரத்தில் லேசான மழை இருக்கலாம். கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்கலாம். கன்னியாகுமரியில் லேசான மழை இருக்கலாம். 11ஆம் தேதிக்கு மேலே மாலை இரவு மழை, இடி மழை பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. கடலோரம் நள்ளிரவில் அதிகாலையில் வரும். இரவு நள்ளிரவு அதிகாலையில் கடலோரமும் வரும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மதியம் தொடங்கி மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மழை வரும் 11ஆம் தேதியிலிருந்து என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும், எல்லோருக்கும் பெய்யக்கூடிய ஒரு வலுவான நிகழ்வு அல்ல. மேற்கிலிருந்து ஒதுக்கி ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலோர மாவட்டங்கள் நோக்கி பயணிக்கக்கூடிய மழைப்பொழிவாகும். அடுத்த காற்று சுழற்சி மழை 21, 22, 23 தேதிகளில் உருவாகி இருக்கிறது. காற்று சுழற்சி மழைப்பொழிவு 22, 23, 24, 25 தேதிகளில் அது கொஞ்சம் பரவலாக வங்க கடலோரமும் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. வங்க கடலோர மாவட்டங்களுக்கு பரவலாக உறுதியாக ஒரு மழைப்பொழிவுன்னா அடுத்த காற்று சுழற்சி வரக்கூடிய 21, 22, 23, 24, 25 தேதி ஏப்ரல். இப்படி மே மாதம் 2, 3, 4, 5 தேதிகளிலும், மே 11, 12, 13, 14 தேதிகளிலையும், மே 21, 22, 23, 24 தேதிகளிலையும் மழை இருக்கும், நிகழ்வுகள் இருக்கும் கண்டிப்பாக. ஆக அறுவடை விவசாயிகள் இந்த நாட்களை நினைவில் கொள்ளுங்கள், அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உலர்த்துதல் பிற பணிகள் எல்லாமே இந்த வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக விதைத்தல். விதைப்பை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மழைப்பொழிவு விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்தது. டெல்டா மாவட்டங்களில் உளுந்து, எள், நெல் விதைப்பெல்லாம் முளைப்பு திறனையே பாதித்தது. பல இடங்களில் முளைத்து வந்திருந்த தானியங்களையும் கூட பாதிப்படைய செய்தது. அதற்கு அடுத்த மழைப்பொழிவு முளைப்பு திறனை பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மழை பொய்த்தது. பெரிய அளவிலே மழை இல்லை, வேதாரண்யம் பகுதியில் மழை இல்லை. ஆனால் மன்னார்குடி, மன்னார்குடிக்கு மேற்கே தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களை விட உள்ளே மேற்கே போக போக மழைப்பொழிவு கூடியிருந்தது. அங்கெல்லாம் கனமழை பொழிவு பெய்து அறுவடையையும் விதைப்பையும் பாதிப்படைய செய்தது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் வேதாரண்யம், தலைஞாயிறு பகுதிகளில் பெரிதாக மழை இல்லாமல் போனது. ஆனால் இன்னும் எள் விதைக்காமல் காத்திருக்கிறார்கள். எள் விதைப்பிற்கு போதுமான ஈரப்பதம் இல்லாமல் தற்பொழுது இருப்பதை உணர முடிகிறது. இந்த நிலையில ஈரப்பதம் இல்லை. இப்பொழுது விதைக்கலாம் என்று பார்த்தால் அதிக மழைப்பொழிவு பொழிந்து விடுமோ என்ற அச்ச உணர்வு இருந்தது. உண்மைதான். இந்த நிலையில விதைத்தாலும் மழைப்பொழிவு கோடையில் கனமழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஏப்ரல் 11, 12, 13 ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கு இடிமழை பொழிவு கொடுத்தாலும் அது டெல்டாவிற்கு பெரிய மழை இருக்காது. இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். 11, 12, 13, 14, 15 தேதிகளில். அடுத்தது 21, 22, 23, 24, 25 தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை தரும். அது காற்று சுழற்சி மழைப்பொழிவு என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல மே 1, 2, 3, 4, 5 தேதிகள் மழையும், மே 12, 13, 14, 15 மழையும், மே 21, 22, 23 மழையும் கொஞ்சம் காற்று சுழற்சி மழைப்பொழிவாக இருக்கும். சற்று கனமழை பொழிவையும் தரும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு தற்பொழுது மழை இல்லாமல் இருந்தாலும் இந்த நிகழ்வு அனலை கொண்டு வந்து கொடுத்தாலும் அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கடலோரம் வரும்பொழுது கடலோரம் வந்து ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்து உள்ளே கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவை கொடுத்தாலும் 21ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் கூடுதல் கடலோர நல்ல மழைப்பொழிவை தரும். அதைவிட மே மாத நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. வெயிலும் இருக்கிறது, அனலும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வெயிலும் அனலும் மாறி மாறி இருக்கக்கூடிய இந்த ஆண்டு வானிலை கடந்த ஆண்டு போல் ஒற்றை அனல் மட்டுமே இருக்காது, மழை குறுக்கீடுகளும் மழையும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கோடை மழை மே மாத இறுதி வாரம் வரைக்கும் இருக்கிறது. மே இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் 3 நாட்களுக்கு மட்டும்தான் இந்த மழை இல்லை. அதுவும் மேற்கு கேரள எல்லையோர மழை இருக்கும். படிப்படியாக 11ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு, உள் மாவட்டங்களுக்கு மழை சற்று தீவிரமடைந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் வரும் என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.